இந்த மாதிரி வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்க கூடாதுன்னா அது எங்கள் அம்மாவுக்கு தான் சார். இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கணும்னாலும் அது எங்கள் அம்மா தான் சார். 20 வயசில் ஒரு பையன்கிட்ட நின்று பேசினதுக்காக அவங்களோட வாழ்க்கையே முடிச்சிட்டாங்க சார். அவங்க போலீஸ் ஆகணும்னு அவங்களுக்கு அவ்வளோ ஆசை சார்.
அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு குடம் தண்ணி கொடுத்ததுக்காக அவங்க ஊரில் உள்ள மக்கள் வந்து கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு இந்த பொண்ணு வந்து அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து யாருமே கூப்பிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்கவே இல்லை. அவங்கெல்லாம் வந்துட்டு இனிமேல் நீ வீட்டை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. என்னுடைய கனவே வந்து நான் போலீஸ் ஆகணும் தாங்கிறது. இன்னுமே நினச்சாலே நெஞ்சே பதறும் சார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பக்கமும் நம்ம போகும்போது ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, ஒருத்தவங்க நிற்கிறாங்க, ஒரு போலீஸாக நிற்கிறாங்கன்னா கூட அவங்கள பார்க்கும்போது ஒரு நிமிஷம் எனக்கு அப்படியே ஒரு செகண்ட் உயிர் வந்து நின்று ரிட்டன் வந்து நான் உயிர் பெறது மாதிரி நான் உணர்றேன் சார்.
நீங்கள் போலீஸ் ஆயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
அந்த நிமிஷமே இப்போ அந்த உயிரை விடக்கூட தயார் சார். அந்த சட்டையை போட்ட மறு நிமிஷமே அந்த உயிரை விடக்கூட நான் தயார் சார். அந்த அளவுக்கு நான் ரொம்ப லைக் பண்ணேன் சார் நான் அந்த வேலையை. அந்த ட்ரெஸ்ஸை போடும்போது வர ஒரு கம்பீரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சார். நான் வந்து நிறைய ரன்னிங் வந்து நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் சார்.
ஓகே.
100 மீட்டர், 1000 மீட்டர் இந்த மாதிரி வந்து நிறைய வந்து நான் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். நிறைய சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். கபடியிலையும் நான் வந்து நிறைய விளையாண்டுருக்கேன்.
இப்போ நடிச்சிட்டு இருக்க ப்ரொஃபஷனல் நாங்கள்லாம் சொல்லுவோம், நடிச்சிட்டு இருக்கும்போது செத்தரணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். ஆனால் இன்னும் அந்த யூனிஃபார்ம் அவங்க போடலை, அந்த வேலைக்கு அவங்க வந்து போகலை. ஆனாலும் அந்த வேலையை நான் ட்ரெஸ்ஸை போடும்போதே என் உயிர் போயிடும்னு சொல்கிறது இருக்குல்ல. அப்போ அது அதன் மேலே எவ்வளோ ஒரு காதல் இருந்திருக்கணுங்கிறது ஒன்று இருக்குல்ல.
எனக்கு அதுதான் சார் பெரிய வருத்தமே. அவங்களோட கனவை தொலைச்சிட்டாங்க அவங்க. அதனால தான் இப்போ நான் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா, என்னோட கனவுக்கு முற்றுப்புள்ளி நீங்களாக வந்தால் கூட நான் உங்களை இன்னைக்கு எய்த்து பேசுவேன். ஏன்னா நீங்கள் அன்னைக்கு எய்த்து பேசி தைரியமாக வீட்டை விட்டு வெளில வந்துருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் கனவை நீங்கள் சாதிச்சிருப்பீங்க. யூஜியில் வந்து நான் ஃபேஷன் டெக் எடுத்தேன். வீட்டில் வந்து 12th முடிச்சதுக்கப்புறம் 12th வந்து ஸ்கூலில் வந்து டாப் 5க்குள்ளே தான் வந்தேன். அப்போது வந்து என்ன படிக்கணும்னு பேச்சு வரும்போது டாக்டர், இன்ஜினியர், டீச்சர் ப்ரொஃபஷன் போகணும் இப்படி தான் பேச்சு வந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து ஃபேஷன் டெக் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் படிக்கிறேன்னு சொன்னப்போ சரி உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நானும் 3 வருஷம் படித்து முடிச்சிட்டேன். அடுத்து வந்து மாடலிங் பண்ணுறதா இல்லை மேனுஃபேக்சரர் சைட் போகிறதா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது 20 வயசில் அந்த மாதிரி போயிட்டு அப்ரோச் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, Adjustment, உனக்கு திறமை இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ அழகாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ Adjustment பண்ணால் போதும் இந்த ஃபீல்டில் நீ மேலே வந்துடலாம். இது எங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது. இதை நான் யார்கிட்ட அந்த வயசில் சொல்கிறதுன்னு தெரியாது. எனக்கு இது வந்து சரி வராது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரின்ட்டு அதை நான் அதோட கிவ் அப் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு என்ன லட்சியம் ஆக்சுவலாக?
எனக்கு லட்சியம் இப்போ என்னன்னா சார், நான் இந்த ஃபேஷன்லேருந்து தாண்டி இது எப்படி இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு பொண்ணுங்களுக்கு, இப்போ நம்மளே இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ யோசிக்கிறோம், நமக்கே இப்படிலாம் நடக்குதே, அப்போ ஏன் மற்ற பொண்ணுங்களுக்குலாம் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாற்றம் வந்து சார். வேறு மாதிரி யோசிக்கிற நீ வந்து சட்டம் படித்தா சரியாக இருக்குன்ட்டு சொல்லி சொன்னதுனால இப்போது நான் வந்து LLB first year join பண்ணியிருக்கேன் சார் திருச்சியில்.
ஓ,
ஃபேஷன் படிக்கும்போது எங்கள் அம்மா நான் எந்த காலேஜ் படிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டாங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே. ஆனால் இப்போ வந்து ப்ரௌடாக சொல்லிக்கிறாங்க, என் பொண்ணு வந்து லா படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகளை படிக்கும்போது குடும்பங்கள் கொடுக்குற மரியாதை வேறையாக இருக்குது. இப்போ மீடியாவாக இருக்கட்டும், ரைடர்ஸாக இருக்கட்டும், பெண்கள் அதெல்லாம் தேர்ந்தெடுக்கும் போது அதை பற்றின புரிதலும் எக்ஸ்போஷரும் கம்மியாக இருக்கிறதுனால இதெல்லாம் பெரிய அடையாளத்தை கொடுக்காதுன்னு அவங்க நம்புகிறாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு நினைக்கிறேன். அதை கிஃப்டாக நீ கொடு.
எனக்கு மட்டும் விவரம் இருந்து இப்போ அவங்கள போலீஸ் படிக்க வச்சு வேலைக்கு அனுப்ப முடியும்னா கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன் சார். ஆனால் அது பண்ண முடியலன்னா சார் எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமாகவும் இருக்குது ஒரு பொண்ணா.